Hi friends, welcome to Kuttimas Kurkure. பராசக்தியின் அம்சமான அன்னை வாசவி கன்னிகா பரமேஸ்வரி கலியுகத்தில் அவதரித்த நாளை தான் வாசவி ஜெயந்தியா வழிபாடு செய்றாங்க. சக்தி தேவியின் மறுஉருவம் தான் வாசவி. இந்த வாசவி தேவியை கன்னிகா பரமேஸ்வரி அப்படின்ற பெயரை கொண்டு அழைக்கிறாங்க. ஆந்திராவுல பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அந்த அம்பாளே எங்களுக்கு குழந்தையா பிறக்கணும்னு வேண்டிய தம்பதியர்களுக்கு வரமாக அம்பாள் பெண் குழந்தையாக பிறந்தாள். அந்த குழந்தைக்கு வாசவி தேவி அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டது. இந்த வாசவி தேவி ஒரு சிவன் பக்தை, ரொம்பவும் அழகானவள். சிவனையே வழிபாடு செஞ்சு சிவனையே கரம் பிடிக்கணும்னு வாழ்ந்துட்டு வந்தா. இந்த பெண்ணை திருமணம் செய்யறதுக்கு வேற ஒரு நாட்டோட அரசன் ஆசைப்படுறான். ஆனால் தான் ஒரு சிவன் பக்தை, தான் திருமணம் செய்வதாக இருந்தால் அது அந்த சிவபெருமானை மட்டும்தான், வேறு யாரையும் கரம் பிடிக்க மாட்டேன் என்று இவள் அக்னி குண்டத்தில் இறங்கி தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டதாகவும் பிறகு சிவலோகத்தை அடைந்து எம்பெருமானை கரம் பிடித்ததாகவும் புராண கதைகள் கூறுகின்றது. இந்த வாசவி தேவிக்காக அந்த ஊரில் இருக்கிறவங்க கோவில் எழுப்பி அந்த அம்பாளை கன்னிகா பரமேஸ்வரி அப்படின்னு அழைத்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றாங்க. காரணம், வாசவி நெருப்பில் இறங்கி உயிரை விடும் பொழுது கன்னி பெண்ணாகத்தான் உயிரை விட்டாள். ஆந்திர மாநிலங்களில் இன்றளவும் இந்த வாசவி ஜெயந்தி விழாவானது சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அன்னை கன்னிகா பரமேஸ்வரி தாயை நினைத்து வீட்டில் இருக்கும் பெண்கள் இந்த பூஜையை செய்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரம் நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் திருமணமாகாத பெண்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். குடும்பத்திற்கு பெண் சாபம் இருந்தால் அதனால் வரக்கூடிய கஷ்டங்கள் குறையும். சுக்கிர தோஷம் நீங்கும். இந்த வருடம் மே மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை வாசவி ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இந்த கன்னிகா பரமேஸ்வரி பூஜைக்கான விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, விரத நாட்கள் அப்படின்னாலேவும் நம்மளுடைய வீடு சுத்தபத்தமா இருக்கணும். பெண்கள் அதிகாலை வேளையிலேயே சுத்தமா குளிச்சுட்டு விரதத்தை தொடங்கிடுவாங்க. உபவாசம் இருக்கிறது அவரவர் ஆரோக்கியத்தை பொறுத்தது. மாலை 6 மணிக்கு வாசவி தேவி படம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, அம்பாளோட திருவுருவ படம் எதுவா இருந்தாலும் அதுக்கு பூக்களால அலங்காரம் செஞ்சுக்கிடணும். எந்த அம்பாளாக இருந்தாலும் அந்த அம்மனை கன்னிகா பரமேஸ்வரி தாயாக நினைத்துக்கிடணும். பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சுட்டு அம்பாளுக்கு ஒரு டம்ளர் நீர் மோரு, ஒரு டம்ளர் பானகம் நெய்வேத்தியமா வச்சுட்டு தீப தூப ஆராதனை காண்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். கன்னிகா பரமேஸ்வரி தாயை மனதார நினைத்து நமக்கு என்ன பிரச்சனைகள் தீரணுமோ அந்த பிரச்சனைக்காக வேண்டுதலை வைக்கணும். திருமணம் ஆகாத கன்னி பெண்ணாக இருந்தால் நல்ல கணவர் அமையணும் அப்படின்னு இந்த வழிபாட்டை செய்யலாம். திருமணம் ஆனவர்களாக இருந்தால் கணவரோடு நீடூடி சுமங்கலியாக வாழ வேண்டும் அப்படின்ற வேண்டுதலை வைக்கலாம். நம்மளுடைய குடும்பத்துல ஏதாவது பெண் சாபம் இருந்தாலும் அந்த சாபம் விலக வேண்டும் அப்படின்னு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பூஜை முடிஞ்ச உடனே நெய்வேத்தியமாக வைத்த பிரசாதத்தை வீட்டுல இருக்கிறவங்க பருகலாம். குறிப்பா வீட்டில் திருமணமாகாத பெண்கள் இருந்தா அவங்களுடைய கையால இந்த வழிபாட்டை செய்ய சொல்றது ரொம்ப சிறப்பு. வாய்ப்பு கிடைச்சா இந்த கன்னிகா பரமேஸ்வரிக்கு ஒரு டஜன் கண்ணாடி வளையல், ரிப்பனு, பொட்டு, மஞ்சள் குங்குமம் போன்ற அழகு சாதன பொருட்களை வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். ரொம்பவே நல்லது.
இப்படி குடும்ப நலனுக்காக பெண்கள் இன்று சனிக்கிழமை கன்னிகா பரமேஸ்வரி தாயை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நம்ம வீட்டுல நிச்சயம் நல்லதே நடக்கும் என்ற தகவலோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை tata, bye bye, take care.